ஹாய் நண்பர் நண்பீஸ், பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான ஆர்டர் போட்டிருக்காங்க. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ் இந்த பதிவில் பார்க்கலாம். டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு 40 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் கண்டிப்பாக இருக்கணும்ட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி நிலவரப்படி ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப முதுநிலை ஆசிரியர் பணியிடங்கள்லாம் நிர்ணயம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒவ்வொரு வருஷமே ஆகஸ்ட் மாதம் மாணவர் சேர்க்கை அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா பணியாளர் நிர்ணயம் செய்கிறாங்க. தமிழ் ஆங்கில பாட ஆசிரியர்களுக்கு வாரத்துக்கு 24 பாட வேலைகள் இருக்கணும். இதர பாட ஆசிரியர்களுக்கு வாரத்துக்கு 28 பாட வேலைகள் கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பணியாளர்கள் நிர்ணயம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அதே போல் +1 +2 வகுப்புகளுக்கு 1:40 என்ற ரேஷியோவில் ஆசிரியர் மாணவர் விகிதம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது 40 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு ஆசிரியர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மேல்நிலைப்பள்ளி அமைந்திருக்க பகுதி பார்த்தீங்கன்னா மாநகராட்சி நகராட்சியாக இருந்துச்சுன்னா 30 மாணவர்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஊரக பகுதியாக இருந்துச்சுன்னா மாணவர் எண்ணிக்கை 15 கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை பணி நிறைவு செய்த ஆசிரியர்களை அடுத்த 3 ஆண்டுகளுக்கு மீண்டும் மாற்றம் செய்யக்கூடாது. அதே சமயம் பணி நிறைவு நடவடிக்கைக்கு உள்ளான ஆசிரியர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் அவங்க விருப்பம் தெரிவித்தாங்கன்னா அவர்களை தற்போதைய பணியாளர் நிர்ணயத்தினப்போ உபரியாக காண்பிக்கலாம் சொல்கிறாங்க. இந்த கைட்லைன்ஸ்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த கைட்லைன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு முதுகலை ஆசிரியர் பணி நிர்ணயம் செய்கிறப்போ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இயக்குநரகத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும்ன்ட்டு பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்ட சுற்றறிக்கையில் போட்டிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம், பணி நிர்ணயம் செய்கிறப்போ மொழி பாடத்தில் 24 பாட வேலைகளுக்கும் முதன்மை பாடத்தில் 28 பாட வேலைகளுக்கும் கூடுதலாக இருந்துச்சுன்னா ஒரு ஆசிரியர் கூடுதலாக நிர்ணயம் செய்யலாம் சொல்கிறாங்க. இது தவிர ஒரு பாடத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள்லாம் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு பணியிடம் பார்த்தீங்கன்னா உபரியாக இருந்துச்சுன்னா அதில் பணியாற்றவர்களை இளையோரை வந்து உபரியாக காண்பிக்க வேண்டும் சொல்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்ட உத்தரவாக போட்டிருக்கு. இந்த பதவியில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.